Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் ரெண்டு விதமான பால் கொழுக்கட்டை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரெண்டுமே ரொம்ப நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நம்ம முதல் கொழுக்கட்டை ரெசிபி ஈஸியான மெத்தடில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த ஃபஸ்ட்டு மெத்தட் கொழுக்கட்டைக்கு நம்ம வந்து மாவை உருட்ட வேண்டியதில்லைங்க, தேய்க்க வேண்டியதில்லை. கஷ்டப்படாமல் ஈஸியான மெத்தடில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் 1.5 கிளாஸ் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். 3/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து கரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் வந்து இதில் அளவுகள் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரே கிளாஸ் அளவு தான் எடுத்திருக்கேன். நீங்களும் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு கிளாஸ் வந்து யூஸ் பண்ணி அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து கரைச்சி எடுத்தாச்சுங்க. இது வந்து நல்லா ஆறி வரட்டும். வேற ஒரு பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா கொதிச்சு வர ஆரம்பிக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நான் அதே கிளாஸில் 1/4 கிளாஸ் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேங்க அரை மணி நேரம். இது நல்லா ஊறினதும் அந்த கொதிக்கிற தண்ணியில் வந்து நம்ம சேர்த்துடலாம். நான் வந்து இன்றைக்கி மாவு ஜவ்வரிசி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதை வந்து நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இது இருக்கட்டுங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 3/4 கிளாஸ் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது கூடவே இனிப்புக்காக 1லேருந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு துருவின வெல்லம் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா முதல்ல கலந்து விட்டுறலாம். இப்போ இதை கலந்து விட்டு நம்ம ஜவ்வரிசி வேக வச்ச தண்ணியிலேயே இதை வந்து சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு இது வேண்டாட்டி நீங்கள் வந்து வேறு தண்ணி கொஞ்சமாக சுட வச்சு கூட சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாக வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு இல்லை அதிகமாக தண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் 1.5 கிளாஸ் அளவுக்கு சேர்த்து ஜவ்வரிசி வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்ம நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நார்மலாக நம்ம கொழுக்கட்டை செய்கிறதுக்கு இந்த மாதிரி மாவு எடுத்து உருட்டி இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி எடுக்கணுங்க. இது வந்து கொஞ்சம் அதிக டைம் எடுக்கும். நம்ம ஈஸியாக இன்றைக்கி செய்கிறதுக்கு ஒரு மெத்தட் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இதுலேருந்து கொஞ்சமாக மாவு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம கரைச்சி சேர்க்கணும். அந்த மெத்தட் என்னென்னு பார்த்திங்கன்னா நம்ம முறுக்கச்சு தாங்க யூஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி இருக்கிற முறுக்கச்சு எடுத்துக்கோங்க. அதில் மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டுங்க. நம்ம இந்த கொஞ்சமாக மாவு எடுத்துருந்தோம் இல்லைங்களா, அதை வேற ஒரு பவுலில் சேர்த்துட்டு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டுங்க. இப்போ நம்ம அந்த ஜவ்வரிசி வேக வச்சுருந்த இதுக்குள்ளே 3 கிளாஸ் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பால் வந்து நம்மளுக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்கள், பால் வந்து நம்மளுக்கு நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த சமயத்தில் இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கலந்து விட்டுட்டு நம்ம வந்து முறுக்கச்சை வந்து இதில் டைரெக்டாக வச்சு நம்ம சுற்றி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஈஸியான மெத்தடில் பால் கொழுக்கட்டை நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு உடனே கலந்து விட்டுற வேண்டாங்க, அது அப்படியே இருக்கட்டும். நான் வந்து கொஞ்சம் மேலே இருந்தங்காட்டி அதை வந்து அந்த பாலில் மூழ்கிற மாதிரி மட்டும் செஞ்சுருக்கேன். கலந்தெல்லாம் விடல. உடனே கலந்திங்கன்னா நம்மளுக்கு வந்து எல்லாமே கரைஞ்சிரும். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா கொதிச்சிருச்சுங்க. இதை வந்து இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது வந்து நல்லா வெந்து வந்துடணும். இப்போ பாருங்கள், ஒரு 7 நிமிஷம் ஆயிடுச்சு. 7 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த நம்ம போட்ட கொழுக்கட்டை வந்து நம்மளுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக வெந்துடணுங்க. உங்களுக்கு வேகலைன்னா திரும்ப கூட 2 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது ஃபுல்லாக செய்கிற வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த அரிசி தண்ணியை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இதையும் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மட்டும் கொதிக்க விடுங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நம்மளுக்கு அந்த மாவோட பச்சை வாசனைலாம் எதுவும் இருக்காதுங்க. இப்போ வந்து நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா தான் நம்ம வந்து வெள்ளை தண்ணி சேர்க்கணும். வெள்ளை தண்ணி சேர்க்குறதுக்கு முன்னாடி அந்த வெள்ளை தண்ணி வந்து ஃபுல்லாக ஆறிடணுங்க, சூடு எதுவும் இருக்கக்கூடாது. இப்போ வெள்ளை தண்ணி சேர்த்துட்டு இது கூட வாசனைக்காக 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா திரும்பவும் நம்ம அடுப்புக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே வந்து கொதிக்க விட வேணாம். நல்லா சூடாகி வந்தாவே போதுங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மட்டும் வைங்க, அதுக்கு மேலே வைக்க வேணாம். இப்போ இதை நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தாளிப்பு கரண்டி வச்சுக்கோங்க. அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக துருவின தேங்காய் சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. தேங்காய் வறுபட்டதுக்கப்புறமா தேவையான அளவு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா வறுத்து நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருந்த பால் கொழுக்கட்டையெல்லாம் சேர்த்துடலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு பரிமாறிக்கோங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பால் கொழுக்கட்டை மாதிரி இருக்குங்க, பாயசம் மாதிரி இருக்கும், ஜவ்வரிசி சேர்த்துருக்கும். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். மறக்காமல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா ஆறுனதுக்கப்புறமா க்ரீமியான திக்கான பால் பாயாசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ரெண்டாவது பால் பாயாசம் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இதுவும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு ரெசிபிக்குமே இதில் வர சின்ன சின்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பர்ஃபெக்டான பால் பாயாசம் வந்து கிடைக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பால் அரிசி அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பால் எல்லா அளவுகளையும் அளந்து எடுத்துக்கோங்க. 1லேருந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து இதை வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா கொதித்து வந்ததும் நம்ம அரிசி மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுருங்க. நம்மளுக்கு அந்த தண்ணியிலேயே மாவு வந்து பாதி வெந்து வந்துடும். இந்த மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு கரையாமல் வருங்க. இப்போ இதை வந்து ஒரு 3 நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுறலாம். இப்போ அது இருக்கட்டும். ஒரு சின்ன பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து இனிப்பு கரெக்டாக இருக்குங்க. உங்களுக்கு வந்து தித்திப்பாக வேணும்னா இன்னொரு 1/4 கப் சேர்த்து 1.25 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும். வெல்லத்தை வந்து நம்ம நல்லா ஆற வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், அரிசி மாவு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை வந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு தேவையான சைஸ்க்கு நீங்கள் பால் பிடிச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு சின்னதாக வேணும்னா சின்னதாக பிடிச்சி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா மீடியமாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி சிலிண்டர் ஷேப்பாக கூட பிடிச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் உருண்டையாக பிடிச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ இது கூட சேர்க்கறதுக்காக நான் வந்து 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து குக்கரில் சேர்த்து அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து 4 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துருக்கேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு குழைவாக நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இது கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதை சேர்க்கும் போது கொழுக்கட்டை வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் நம்மளுக்கு திக்காகவும் இருக்கும். இப்போ இதை ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது இருக்கட்டும். நம்ம வந்து கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கொழுக்கட்டையை இது கூட சேர்த்துக்கலாம். ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு உடனே கலந்து விட வேண்டாங்க. இதை வந்து நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 4 நிமிஷம் அதை அப்படியே வேக வச்சுக்கோங்க. நம்மளுக்கு வந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ இதை வந்து கொஞ்சம் லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நம்ம இந்த சமயத்தில் பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நம்மளுக்கு வந்து திக்காக வரணும்.
அடுப்பை வந்து மீடியம் லோ அந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், முதல்ல இருந்ததுக்கு நம்மளுக்கு நல்லா திக்காய் வந்துருச்சு. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா தாங்க நம்ம வந்து வெள்ளை கரைசல் சேர்க்கணும். நம்ம வந்து வெல்லம் சேர்க்கும் போது இது அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து வெள்ளை கரைசல் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு வெள்ளை கரைசல் ஃபுல்லாக ஆறிடணும், அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு பால் திரிஞ்சு போகாது. இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே வாசனைக்காக 3 ஏலக்காய் தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்புக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. கை விட்டிங்கன்னா நம்மளுக்கு அடியில் அடி பிடிச்சிரும். நல்லா கை விடாமல் கலந்துகிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் திக்காய் வரும். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் பாருங்கள், ஃபஸ்ட் இருந்ததுக்கு கொஞ்சம் திக்காயிருச்சு. நம்மளுக்கு கொஞ்சம் திக்காய் வந்ததும் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது கூட தேங்காய் பால் சேர்த்துக்கலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்க்கணும். 1 கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்துருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு திரிஞ்சு போகாமல் இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம மூடி போட்டுடலாம், இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம எடுத்து கலந்து விட்டுட்டு நம்ம வந்து சர்வ் பண்ணிக்கலாங்க. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.